ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட 106 days complete ஆயிடுச்சு. I very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்க நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பதிவுங்க. இம்பார்ட்டண்டான டாபிக் என்னென்னா, மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ஒன்றே ஒன்று தேவை, மணி. ஸோ அந்த மணியை வந்து லிமிட்டாக வந்து செலவு பண்ணுங்கள். எதுக்காக சொல்ல வரேன்னா, ஸோ ஒரு ஃபங்க்ஷன் நடத்துகிறோன்னா அந்த ஃபங்க்ஷனுக்கு தேவையானதை மட்டும் செய்யுங்க. தேவையில்லாத அதை பிரம்மாண்டமாக செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அந்த ஃபங்க்ஷனுடைய காஸ்ட் அதிகமாகி கடனில் மாட்டிக்கிட்டு அந்த கடனை அடைக்கிறதுக்கு நடையாக நம்ம நடக்கக்கூடாது. புரியுதா? ஸோ எதுவாக இருந்தாலும் நம்ம தகுதிக்கு ஏற்ற மாதிரி தான் நாம் செலவு பண்ணணும். அதிகமாக செலவு பண்ணிவிட்டு அந்த ஃபங்க்ஷனை நடத்திட்டு பின்னாடி வருத்தப்பட்டு எந்த பிரயோஜனமும் இல்லை. கடனை நீங்கள் தான் அடைச்சாகணும். உண்மையா இல்லைங்களா? ஸோ லிமிட்டுன்றது தேவை. ஸோ ஒரு மனிதனுக்கு மணின்றது அவசியம். அந்த மணியை செலவு பண்ணும்போது லிமிட்டாக செலவு பண்ணுங்கள். உங்கள் சுகன்யா. ஸோ like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு video நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. Bye bye, see you later guys.